chinnathambi திரைப்படத்தில் கவுண்டமணிக்கு ஜோடியாக நடித்து மிகவும் பிரபலமானவர்தான் நடிகை அனுஜா. 80ஸ்களில் காமெடி நடிகையாகவும் கவர்ச்சி நடிகையாகவும் வலம் வந்தவர் நடிகை anuja reddy. நடிகர் பிரபு நடிப்பில் வெளியான chinnathambi திரைப்படத்தில் கவுண்டமணிக்கு ஜோடியாக நடித்து மிகவும் பிரபலமான அனுஜா தமிழில் ஏகப்பட்ட படங்களில் நடித்துள்ளார். தனது 14 வயதிலேயே சினிமா துறையில் என்ட்ரி கொடுத்த அனுஜா குரூப் டான்சராக சினித்துறையில் வலம் வந்தார். திரைப்படங்களில் வரும் பாடல்களுக்கு நடனமாடி வந்த அனுஜாவுக்கு படத்தில் கேரக்டர் ரோலில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. 1986ஆம் ஆண்டு இயக்குனர் மணிவண்ணன் இயக்கத்தில் வெளியான முதல் வசந்தம் திரைப்படத்தில் நடித்தார். இந்த படம் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் சம ஹிட்டானது. இந்த படத்தை தொடர்ந்து அனுஜாவுக்கு அதிக பட வாய்ப்புகள் கிடைக்க தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தமிழில் மட்டுமல்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகளில் சுமார் 200க்கும் மேற்பட்ட படங்களில் அனுஜா நடித்துள்ளார். இவர் நடித்த படங்களில் பெரும்பாலும் கிளாமர் கதாபாத்திரத்தில் தான் நடித்துள்ளார். மேலும் ஒரு சில திரைப்படங்களில் கவர்ச்சி நடனமும் ஆடியுள்ளார். தற்பொழுது சினிமாவை விட்டு விலகி இருக்கும் அனுஜா சமூக வலைதளங்களில் மிகவும் ஆக்டிவாக இருந்து வருகிறார். அடிக்கடி போட்டோஷூட் செய்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோ ரீல்ஸை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டு வருகிறார். இந்த நிலையில் நடிகை அனுஜாவின் தற்போதைய புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது.